வணக்கம், நான் உங்கள் சேகர். நாம் எங்கே போகிறோம் இன்னைக்கு? டாப் ஸ்லிப் போகிறோம். டாப் ஸ்லிப்பில் போய் என்ன பார்க்க போகிறோம்? அனிமல்ஸ்லாம் பார்க்க போகிறோம். ஓகே, நம்ம டாப் ஸ்லிப் போகிறோம். பொள்ளாச்சியிலிருந்து டாப் ஸ்லிப் போகிறதுக்கு சேத்துமடை வழியாக வந்துட்டோம். சேத்துமடையை தாண்டினோடய ஒரு தமிழ்நாடு செக் போஸ்ட் இருக்குது. அந்த செக் போஸ்ட்டில் கேஷ் கொடுத்தீங்கன்னா அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. கூகுள் பேக்கு அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. Only debit card, credit card மட்டும் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு மேலே போகிறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. ஒரு டிக்கெட்டு முப்பது ரூபா ஒரு ஆளுக்கு, காருக்கு ஐம்பது ரூபா. நீங்கள் இருந்தால் தான் மேலே போக முடியும். கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு கண்டிப்பாக வேணும். ஜிபே ஆகாது, கேஷ் ஆகாது. இந்த ரெண்டுக்கும் அங்கே வேலை இல்லை. டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு தான் வேணும். இப்போ நம்ம வந்து மலை ஏறிட்டு இருக்கிறோம். Let's go, போகலாம் வாங்க. நம்ம வந்து இப்போ வந்து மலை ஏறிக்கிட்டு இருக்கிறோம். டாப் ஸ்லிப் ஹில்ஸ் ஏறிக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஹில்ஸ் ஏறும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் காஞ்சிருக்குது. ஏன் காஞ்சிருக்குது? நம்ம வந்து இருக்கிறது மே மாதம் வந்துருக்கிறோம். இதனால ட்ரை சீசன். இனிமேல் தான் ரெயின் ஸ்டார்ட் ஆக போகுது. ரெயின் ஸ்டார்ட் ஆனால் தான் எல்லாம் க்ரீனஸாக வரும். நம்ம வந்து சப்போஸ் வந்து அக்டோபர் நவம்பரில் வந்தோம்னு வச்சுங்களேன், ஒரே க்ரீனாக இருக்குது. எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்குது, அழகாக இருக்குது. நம்ம வந்து இங்கே வர்றதுக்கு நல்லா சூப்பரான டைம் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டு செப்டம்பரில் வந்தோன்னா சூப்பராக இருக்குது. இப்போ வந்து அனிமல்ஸ் பார்க்குறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஓகே, நம்ம பரம்பிக்குளம் வந்துட்டோம். உள்ளே என்ட்ரி ஆகியாச்சு. டிக்கெட் வண்டி பதிவு போட்டாச்சு. உள்ளே போகிற கிளம்பியாச்சு. மூர்த்தி முன்னாடி வண்டி போகுது, அடுத்த வண்டி போகிறதுக்கு ரெடியாக இருக்குது. ஓகே, வந்தாச்சு. பரம்பிக்குளம் கவர்மெண்ட்டு ரெஸ்ட் ரூமில் வந்து தங்கியிருக்கிறோம். அந்த தங்கியிருக்கிற ரூம் இந்த மாதிரி தான், இந்த மாதிரி இருக்குது. நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. ஒரு ஃபேமிலிக்கு டென் தௌசண்ட் வருது. மூணு பேர் தங்கலாம். நல்ல சாப்பாடு. இந்த மாதிரி வந்து ரூமு ரூம் எப்படி இருக்குது. இது ரூம் டூர் இருக்குது, எப்படி இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பர். இது பேர் டென்ட் ஹோம். சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. சாப்பாடு மத்தியானம் சாப்பாடு கொடுத்தாங்க, மீன் குழம்பு கொடுத்தாங்க. இதுதான் வந்து அந்த கேண்டீன், சாப்பிட்ற கேண்டீன். சாப்பாடு கொடுத்தாங்க. மத்தியானம் மீன் குழம்பு கொடுத்தாங்க. மீன் குழம்பு ரெண்டு மீன், மூணு மீன், நாலு மீன், எவ்வளோ மீன் வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். மீன் கொடுத்தாங்க, ஃப்ரை மீன் கொடுத்தாங்க. அப்புறம் நான் பாயாசம் கொடுத்தாங்க. அப்புறம் அப்புறம் வேணுங்கிற அளவுக்கு வெஜிடேரியன் சாப்பாடு இருந்துச்சு. சூப்பராக இருந்தது. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணலாம். ஒரு ஆளுக்கு, ஒரு ஃபேமிலிக்கு மூணு பேர், மூணு பேருக்கு டென் தௌசண்ட். அட்டகாசமாக இருக்குது. ஓகே, மறுபடியும் நம்ம ட்ரெக்கிங் போகும்போது தொடரலாம். ட்ரெக்கிங் வரும்போது ஒரு இடத்துல நிப்பாட்டி டீ ஸ்பாட்னு நிப்பாட்டி இங்கே டீ சாப்பிட வைக்கிறாங்க. சூப்பராக இருக்குது, நல்லாயிருக்கு, டீ நல்லாயிருக்கு. பஜ்ஜி கொடுத்தாங்க, சூப்பராக இருந்து டீ குடித்தாச்சு. இனி மறுபடியும் ட்ரெக்கிங் போய் ராஃப்டிங், மூங்கில் மூங்கில் ராஃப்டிங் போகிறோம். Bamboo rafting rafting bamboo rafting போயிட்டுருக்குறோம். இந்த இந்த பாம்புல மூங்கில் மரத்தில் இந்த ராஃப்டிங் கூட்டிகிட்டு போகிறாங்க. அனிமல்ஸ் இருந்தால் தெரியும். பாம்பு ராஃப்டிங் ராஃப்டிங் போயாச்சு, போயிட்டு வந்தாச்சு. இந்த டேம் பேர் என்னங்க?
PARAMBIKULAM dam.
இது இதுதான் பரம்பிக்குளமா? இப்போ அங்கே முன்னாடி என்ட்ரன்ஸில் பார்த்தோம் அந்த டேம்.
அது தூணக்கடவு, இது PARAMBIKULAM.
Okay okay. ஆற்றுக்கு பக்கம் ஆற்றுக்கு பக்கம் தண்ணி சூப்பர். PARAMBIKULAM டேமில் ஒரு ராஃப்டிங் போயாச்சு. இதுதான் PARAMBIKULAM junction. இது PARAMBIKULAM post office. PARAMBIKULAM post office. மாரிங்கோ பரம்பிக்குளத்தில் மாரிங்கோயில் விசேஷமாட்டு இருக்குது. கோயிலில் ஒரே ஃபோட்டோ. PARAMBIKULAM park. இது PARAMBIKULAM PARAMBIKULAM. இங்கே தான் பஸ் வந்து பொள்ளாச்சியிலேருந்து வந்து பஸ் இங்கே வந்து அந்த ரவுண்டானால திரும்பி போகும் பரம்பிக்குளத்தில். இங்கே தான் கல்ச்சுரல் ப்ரோக்ராம் நடக்குதாமா இதுக்குள்ள. ஓகே,
ஒரு வாட்டி ஷேர் பண்ணி வாங்கிக்கலாம். கோயம்புத்தூர் தானே வரீங்க?
எப்படி? ஆமாம் ஆமாம்.
போட உனக்கு காட்டுங்க.
காட்டெருமை
அப்படி ரைட்டில்
குட்டி எல்லாம் உங்களுக்கு
காட்டெருமை
இந்த குட்டி எடுங்க.
காட்டெருமைலாம் தூங்கிட்டு இருக்கு. அதெல்லாம் நாங்கள் தொந்தரவு பண்ணுறோம். என்ன பண்ணுறோம்? தொந்தரவு பண்ணுறோம்.
தொந்தரவு
அது சிவனேன்னு சாப்பிட்டு போட்டு வந்து நிற்கிது.
உங்க பேரை வந்துருந்தானா
இங்கே போயிட்டு
அப்படி பயங்கரமாக புலிக்காட்டுக்குள்ளே போயிட்டு இருக்கிறோம்.
சூப்பரா இருக்கு பாருங்க. அங்க ஒண்ணு இருக்கு.
நமக்கு முன்னாடி போன வண்டி புளியை பார்த்துச்சு, யானையை பார்த்துச்சு, நம்ம ஒன்றும் பார்க்கல. காலையில் புட்டு, கடலைக்கறி, தோசை, கிச்சடி ஃபுட்டு. எப்படி நான் தேன் மேயறேன் பார்த்தீங்களா? நான் நல்லா மேயறேன்னா இப்படி தான் நான் எங்கள் குடும்பமே மேயும்.
ஓ, நான் பறந்து போகிறேன்.